ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், நம்ம இப்போ திருப்பதி விட்டு கிளம்பியாச்சு. இப்போ நம்ம thanjavur தான் போயிட்டுருக்கோம், சரிங்களா? என்ன ஒன்றுன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒரு பன்னெண்டு மணிக்கு கிளம்புன்னு பார்த்தா லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் இப்போதைக்கு கிளம்புறோம். மணி என்ன ஆகுது இப்போ? மணி வந்து மூணு பத்தொம்போது ஆகுது. கிட்டத்தட்ட மேப் போட்டிருக்கோம் பாருங்கள். எட்டு மணி நேரம் காட்டுது மேப் வந்து உங்களுக்கு. இங்கே பாருங்க, இதான் அந்த ஜூ போகிற வழிங்க உள்ள. இப்போலாம் போனோம்னா ஜூ போனோம்னா வெந்து போயிடும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக. அதனால நம்ம இப்போ இப்போதைக்கு போகல, சரிங்களா? இப்போதைக்கு மே மேப்பை போட்டுட்டு அப்படியே ஊருக்கு போகிறோம், சரிங்களா? அதாவது சீட் பெல்ட்டை போடல, இன்னும் சீட் பெல்ட் போடல. இனிமேல் தான் நம்ம சீட் பெல்ட் போடணும். சீட் பெல்ட் போட்டு அப்படியே கிளம்புறோம், சரிங்களா? அதே மாதிரி என்னோடய கணிப்பு வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸில் வந்து thanjavur போயிடலாம்னு நினைக்கிறேன். நம்ம எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. இப்போ வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணாமல் அப்படியே போயிட்டுருக்கோம். அதாவது இங்கேருந்து நேராக வேலூர், வேலூர்லேருந்து போலூர், போலூர்லேருந்து திருவண்ணாமலை, அடுத்து திருக்கோயிலூர், அப்படியே அந்த ஹைவேஸை பிடிச்சோம்னா பெரம்பலூர், பெரம்பலூர் thanjavur போகிறோம், சரிங்களா? ஓகே, இது ரிட்டர்ன் பேக் வீடியோ, அதையுமே போடுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக, சரிங்களா? கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். டைம் வந்து இப்போ மூணு இருபதாச்சு, சரிங்களா? ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்னால் கணக்கு பண்ணிங்க. நாலு இருபது, அஞ்சு இருபது, ஆறு இருபது, ஏழு இருபது, எட்டு இருபது, ஒம்பது இருபது ஆகிடுது. முடிஞ்ச அளவு சீக்கிரம் போ ரீச் ஆகும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்க, நம்ம ஒரு சின்ன தெருக்குள்ளே பூந்து போகிறோம் அப்படியே. ஏன்னா இது ஒரு ஷார்ட் ரூட்டு, யாருக்குமே தெரியாது. ஃபஸ்ட்டு மேப்லேயும் காட்டலை. இப்போ நம்ம போனதுக்கப்புறம் மேப் அப்படியே மாறிடுச்சு பார்த்தீங்கன்னா. இது வந்து ஹைவேஸில் வந்து சீக்கிரம் ஏறும் டக்குன்னு போயிட்டு. இந்த ரோட்டில் வந்து பெரிய பெரிய வண்டிலாம் வராதுங்க, நம்ம கார் மட்டும் போகலாம் உங்களுக்கு ஈஸியாக. மேப் வந்து உங்களுக்கு காட்டாதுங்க, அது நம்மளா தெரிஞ்சுட்டு கேட்டுட்டு போய்க்க வேண்டியதான் அப்படியே. எனக்கு அந்த தீபக் ரெட்டி ஃப்ரெண்டு இருந்தான் பாருங்க, அவன் வந்து முக்கால்வாசி எல்லாமே சொல்லிவிடுவான் எனக்கு. இங்கே பாருங்கள், ஹைவேஸ் ஏறிடுச்சு. என்னன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஆப்போசிட் ரோடு ரோட்டில் நம்ம போகணும் அப்படின்னு சைடு, அவ்வளோதான். வரும்போது ஈஸியாக வந்து இப்படி லெஃப்ட்டில் திரும்பிக்கலாம் நம்ம ஈஸியாக. போகும்போது இந்த ஆப்போசிட் ரோட்டில் போய் நம்ம இந்த பக்கத்துலேருந்து வந்த மாதிரி காமிக்கணும் அப்படியே, அவ்வளோதாங்க. பார்த்து திரும்புங்க வண்டியை, ஏன்னா இந்த சைடு வண்டி வேகமாக வரும் சில சமயத்தில். இந்த சைடு லெஃப்ட்டில் ரைட் சைடில் வந்து வண்டி ஒரு வேகமாக வரும், அது ஒன்று. இந்த சைடு தான் பாருங்க, லெஃப்ட்டில் பார்த்து நம்ம வண்டி இல்லையா, ஓகே வாங்க இப்படி திருப்போம் பண்ணிட்டா. ஹைவேஸ் பிடிச்சாச்சுங்க சார். என்ன இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் இரநூத்தி நாற்பது கிலோமீட்ரு, சித்தூர் வந்து அறுபத்தஞ்சி கிலோமீட்ரு. டைம் பாருங்க, மூணு இருபதுக்கு எடுத்தோமா, அங்கே ஏழு நிமிஷத்துல அந்த ஹைவேஸ் பிடிச்சாச்சு பாருங்க நீட்டாக. அவ்வளோதாங்க, ஜம்முன்னு அப்படியே அழுத்தம் வச்சுங்க. நேராக சித்தூர், அதுக்கு அடுத்து அப்படியே வேலூர். வேலூரில் ஃப்ரெண்டு இருக்கான் பார்த்தோம்ல, அவனை பார்த்து லட்டு கொடுத்துட்டு போய்டுவோம் அப்படியே, சரிங்களா?
அவ்வளோதான் மக்கள், அந்த ஹைவேஸ் ரோடு முடிஞ்சு. மணி என்ன ஆகுது இப்போ வந்து நாலு ஒன்று ஆகுது. நம்ம லெஃப்டில் எடுக்கணும், லெஃப்டில் போகணும். அப்படியே நல்லா தரமான ஹைவேஸுங்க, நல்லா அழுத்தியாச்சு பார்த்தீங்கன்னா. ஏன்னா இப்போ மத்தியான டைமில் டிராஃபிக் எதுவுமே இல்லை, அதனால் சருன்னு அழுத்தி வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்ரு நாற்பது நிமிஷம் வந்தாச்சு அழுத்திட்டு. இந்த லெஃப்டில் போய் நம்ம சித்தூர் டவுனுக்குள்ளே போகாமல் அப்படியே அவுட்ரு போய் அப்படியே வேலூர் போக வேண்டியதாங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கும் கொஞ்சம். என்ன இப்போ ஈவினிங் டைமாக எல்லாம் வேலூர் வந்து வேலூர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டிராஃபிக்காக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, பூந்து போவாங்க அப்படியே நம்ம. இது வந்து சித்தூர் பைபாஸுங்க பாருங்க. வரும்போது பார்த்தோம்னா அதே பைபாஸ் தான் அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சித்தூர் சின்ன ஊர் தான், டெவலப்மெண்ட்டே இல்லாத ஊர். பக்கத்தில் இருக்க திருப்பதி பாருங்கள் என்ன டெவலப்மெண்ட்டாக இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் வந்தேன், அப்பயும் இந்த பாலம் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்பயும் அந்த பாலம் முடியாமல் இருக்கு பாருங்க இன்னும். பார்த்தீங்கன்னா பயங்கர பொல்யூஷன் உங்களுக்கு இந்த ஏரியா வந்து உங்களுக்கு அப்படியே எப்போ இந்த சித்தூர் வந்தாலும் பாருங்கள் இந்த மாதிரி புகை வந்துட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு மோசமாக இருக்குங்க ஊர் சித்தூர். இதுக்கு முன்னாடி அந்த நகரி ரோடு அப்படியே அந்த நகரி இந்த ரேணுகுண்டா ரோடும் ரொம்ப இப்படி தான் போனோம்னா புகை அடிக்கும் அப்படியே. பார்த்தீங்கன்னா மண் இந்த என்ன சொல்கிறது பேர் வந்து பீ சாண்டா எம் சாண்டா அது அப்படின்னா அந்த சிப்ஸு இந்த ஜல்லியோட தூள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக மூஞ்சில் அடிக்கும். என்ன தான் நீங்கள் ஏசி போட்டு வண்டி வண்டி ஓட்டினாலும் சரி நமக்கு பார்க்கவே கடுப்பாக இருக்கும். பாவம் டூ வீலர் போனால் ரொம்ப கஷ்டம். இந்த பாலம் வேலை நடக்குது, அதெல்லாம் போட்டு முடிக்க மாட்றாங்க. சீக்கிரம் முடிஞ்சாலும் நல்லாயிருக்கும். அந்த ரோடு ரொம்ப நானாக முன்னாடி போகும்போது இந்த ரோட்டில் அதிகம் வர மாட்டேன். திருத்தணி நகரி ரேணுகுண்டா ரோட்டை முன்னாடி அடிக்கடி போயிட்டே இருப்பேன். திருத்தணி ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், நகரில் இருக்கான். அதனால் அவன்லாம் பார்த்துட்டு அப்புறம் கீழே இப்போ வந்தானே தீபக் ரெட்டி ஃப்ரெண்டு, அவனையும் பார்த்துட்டு அழகாக பொறுமையாக போவோம். முன்னாடிலாம் வந்து அந்த ரோடும் இதோட பயங்கரமாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, பயங்கர பாலம் வேலை இருந்துச்சு ஃபுல்லாகவே. இப்போல்லாம் ஒரு ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க பாருங்கள் எப்படி புகை மண்டலமாக இருக்குது. இங்கே வந்து வெயில் பயங்கரங்க, ஆனால் முடியல வெயில். ஏசி வந்து நான் ரெண்டாக தான் போட்டுருக்கேன் இன்னும் இன்னும் ஏசி குறைக்கவே இல்லை. அங்கே போட்டால் ஏசி தான். இங்கே நம்ம ஆந்திரா தாண்டியாச்சுங்க. Welcome to Tamil Nadu. Vellore வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், வந்தோடனே ஓரளவுக்கு கிளைமேட் மாறிடுச்சு அப்படியே கொஞ்சம் நல்ல ஒரு வெயிலே வெயிலே இல்லை பார்த்தீங்கன்னா. கிளைமேட் கொஞ்சம் அப்படியே லைட் கூலிங்காக இருக்குது. இதே நேற்று சாயந்தரம் அங்கே பார்த்தீங்களா அஞ்சரை மணி போல் அங்கே கீழே அந்த போயிட்டு இருந்தோம்ல, எப்படி இருந்துச்சு? திருப்பதி கிட்டே போயிட்டு இருந்தோம்ல, செம வெயிலாக இருந்துச்சுல உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கேயும் மலையெல்லாம் இருக்குது, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். செடியெல்லாம் பாருங்கள் சைடில் எப்படி இருக்குன்னு.
நல்லா பசுமையாக இருக்குல்ல ஓரளவுக்கு. அங்கேயும் இங்கேயும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும், எவ்வளோ வித்தியாசம். கிளைமேட்டும் மாறுது அப்படியே. இப்போ வந்து டைம் அஞ்சாயிடுச்சுங்க. இங்கே வேலூர் வந்தாச்சு. அது ஆப்போசிட் பார்த்தீங்களா, அங்கே தான் ஆரியாஸ் நேற்று அங்கே தான் நம்ம அப்படியே லஞ்ச் சாப்பிட்டு அங்கே வந்து அடிக்கடி இங்கே தான் மீட் பண்ணுறோம். இந்த இடம் தாங்க நான்வெஜ் சாப்பிட்றோம் தான் நம்ம வீடு. இங்கே தான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம் நாங்கள் வந்து. அதாவது இது எல்லாமே வந்து டார்லிங் இருக்காங்களா, வேலூர் டார்லிங், அந்த குரூப்போட இது எல்லாமே நம்ம வீடு ஆரியாஸு எல்லாமே அவங்களது. ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போதும் இந்த ஸ்பாட் தான். அப்படியே ஈஸியாக வந்து போலூர் போயிடலாம். அப்படியே இந்த ரூட்டில் போனோம், அந்த ரூட்டில் போனோம்னா அவங்களுக்கு வந்து அது என்னது வாணியம்பாடி அந்த ரூட்டு போயிடலாம் அப்படியே ஈஸியாக உங்களுக்கு. இந்த இது பேர் ரவுண்டானா, சர்க்கிள் ரவுண்டானாவா? இது சர்க்கிள் ரவுண்டானா நினைக்கிறேன். கரெக்டு தான். இங்கே தான் எப்பொழுதும் நம்ம நிற்கிறது மீட் பண்ணுறது பார்த்தீங்களா? சரிங்களா? ஃப்ரெண்டு வந்துட்டோம்னா அவன்கிட்ட லட்டை கொடுத்துட்டு கிளம்பினா நம்ம அப்படியே. சரிங்களா? இப்போ தான் வரான் பார்த்தீங்களா? ஆ யாராச்சும் ஃப்ரெண்டுக்கு லட்டு கொடுப்பாங்களா? நான் தரேன் பாருங்க. திருப்பதி போயிட்டு வந்து ம் ஆ அல்வா அல்வா தான் கொடுப்பாங்க மாப்பிள்ள.
ஆமா, அல்வா தான் கொடுப்பாங்க.
திருப்பதி பிரசாதம்
கவருங்க மாப்ள.
கவர்லாம் வந்து எனக்கே ஒரு கவர் தான் வாங்கினான். இந்தாங்க வச்சுங்க.
இதை பூரா எடுத்துட்டு போறது.
வீட்டில் போயிட்டு குளிச்சுட்டு சாமிகிட்ட வச்சு நல்லா சாமி கும்பிட்டு சரியா?
நான் நான்வெஜ் தான் சாப்பிட்டேன்.
ஆ நானும் சாப்பிட்டேன் அப்படின்னா சீக்கிரம் போயிட்டு தண்ணி தெளிச்சு தலையில் சரியா?
சரி ஓகே
சரி, அடுத்த தடவை நம்ம வீட்டில் ஓகே, நம்ம வீடு அடுத்த தடவை வாங்கி தரா சரியா?
ஓகே மாப்ள. இப்போ வாங்கி தரவாடா.
இப்போலாம் சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிடுவோம் சரியா? ஓகே. இல்லைம்மா இல்லைம்மா, அவர் அவர் வள்ளல் கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். கதாசாத்திரா. ஓகே ஓகேங்க, அப்படியே கிளம்புவாங்க. இந்த வேலூரில் பார்த்தீங்கன்னா டார்லிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து அடித்து நவுத்துறாங்க. ஏகப்பட்ட ஹோட்டலு, ஏகப்பட்ட பேக்கரி, ஏகப்பட்ட மண்டபம், அது மாதிரி நிறையா வச்சுருக்காங்க போல இருக்குது. சரி சரி, போட்டுறாங்க போட்டுறாங்க, சீட் பெல்ட்டை போட்டுறாங்க. வாங்க அப்படியே போலூர், போலூர் முடிச்சுட்டு அப்படியே திருவண்ணாமலை, திருவண்ணாமலை திருக்கோயிலூர் அப்படியே போகணும் நம்ம. மணி அஞ்சே கால் இங்கே சரிங்களா? வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், வேலூர் தாண்டி வந்தாச்சு. இது டோல் வேறு பார்த்தீங்கன்னா ரோடே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரே டிராஃபிக்காக இருந்துச்சு. நம்ம தஞ்சாவூர்லாம் கும்பகோணம் போகிறோம்ல, ஐயம்பேட்டை ரோடு அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்னன்னா டோல் வாங்குறாங்க பாருங்க, முப்பத்தஞ்சு ரூபா. எதுக்குன்னே தெரியல, சம்மந்தம் இல்லாமல். இன்னும் மக்கள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க, மக்கள் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க, என்ன பண்ணுறது? ஆ இந்த ரோட்டுக்கு டோலு முப்பத்தஞ்சு ரூபா தேவையா நமக்கெல்லாம்? ஆ இங்கே உள்ள லோக்கல் மக்கள்லாம் கேட்கணும் வந்து என்ன டோல் போடுறீங்களே என்னான்ட்டு. யாரும் கேட்க மாட்டாங்க போல இருக்கு. பாருங்க ரோடெல்லாம் பாருங்க, லெஃப்ட் சைடில் வந்து ரோடு இன்னும் வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன போங்க.
மக்கள்ஸ், இப்போ வந்து போலூர் அவுட்ரு வந்தாச்சு. இது வந்து போலூர் டு ஆரணி ரோடு, அதாவது திருவண்ணாமலை டு ஆரணி ரோடுங்க இது. அந்த ரோடு வந்தாச்சு நம்ம இப்போ வந்து. இதுக்கப்புறம் நேராக வந்து திருவண்ணாமலை அவுட்ரு தான் வரும் உங்களுக்கு. உள்ளே போக வேணாம். நம்ம இந்த வரும்போது கருப்பட்டி காப்பி சாப்பிட்டோம்ல, டீ குடித்தோம்ல, அதை தாண்டி தான் போவோம் ரோடு அப்படியே. இதுக்கப்புறம் ஓரளவுக்கு திருக்கோயில் வரையும் ஈஸியாக இருக்கும். திருக்கோயில் தாண்டினோம்னா ஸ்பீட் பிரேக்கர் அதிகமாக இருக்கும், அது ஒரு சிக்கல் அப்படியே. பரவாயில்லங்க, இங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் கிளைமேட் மாறுது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டக்குன்னு. அங்கெல்லாம் வந்து ஹெவி வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில். என்ன ஒன்று ட்ராவல் பண்ணுறோமா நமக்கு அப்படியே டயர்டாகுது கொஞ்சம். இப்போ உங்கள்கிட்ட இப்போ இது மாதிரி பேசுகிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸ் ஆகுது டக்குன்னு. ஏன்னா டக்கு டக்குன்னு கண்ணை வந்து நம்ம மூடாமல் போயிட்டுருக்கோம் அப்படியே. ஏன்னா அந்தளவுக்கு கவனமாக ஓட்டினா தான் வண்டி ஓட்ட முடியும் உங்களுக்கு. அதனால் கண்ணை மூடாமல் ஓட்டிகிட்டு இருக்குது, அப்படியே நம்ம கண் கண்ணே செவந்து போயிடுது. அதனால் அப்படியே நம்ம பேசிக்கிட்டே கொஞ்சம் டைமுக்கு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது பேசணும்னா. அதனால் அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்சம் ஓட்டுறோம் உங்கள்கிட்ட. போலூர் வந்து பக்கம் தான் உங்களுக்கு இங்கேருந்து. மேக்ஸிமம் உள்ளே போக மாட்டோம், அவுட்ரு அப்படியே போய்டுவோம் நம்ம வந்து. இந்த ரோட்டில் ஏற்கனவே ஒரு வந்திருக்கேன் முன்னாடி ஒரு தடவை, இப்போ தான் ஞாபகம் வருது எனக்கு. பரவாயில்லங்க, ஓரளவுக்கு நம்ம ஊர்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, ரோடெல்லாம் போட்டு பக்காவாக எல்லா இடத்துலையுமே. அந்த சைடெலாம் பார்த்தோம் நம்ம வரும்போது பார்த்தீங்களா சித்தூர்லாம் எப்படி இருக்குன்னு, அது ரொம்ப வருஷமாக அப்படி தான் இருக்குது. டெவலப்மெண்ட்டே சும்மா ஆகாமல் ரொம்ப ஸ்லோவாக அப்படியே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஊர் எவ்வளோ தேவலாம். வண்டியுமே பாருங்கள், நம்ம ஊர் சைடெலாம் எவ்வளோ வண்டி போகுது சார் சார்னு. நம்ம அப்படியே சைடு போட்டு போயிட்டே இருப்போம் சரிங்களா. அடுத்தது பெட்ரோல் போடணும், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நிப்பாட்டி பெட்ரோல் போட்டு மூஞ்சி அலம்பிட்டு அப்படியே நம்ம இந்த ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம் சரிங்களா. திருவண்ணாமலை பைபாஸ் வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், நைட் டைமில் இந்த நந்தி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. இங்கேருந்து திருக்கோயிலூருங்க, கொஞ்சம் ஈஸியாக போயிடலாம், பிரச்சனை கிடையாது. இன்னொன்று இங்கெல்லாம் மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு, அதனால் வந்து ரோடு நமக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. இந்த கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பூக்குது. லைட்டாக கண்ணாடி இறக்கி விட்ருக்கேன் அப்படியே. மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு நாள் ஆகுது. இதில் ஏழு அஞ்சு, ஒரு நிமிஷம் தான் வித்தியாசம் அதுக்கு இதுக்கும். ஆறு மணி நேரம் பார்த்தோம். அந்த வேலூரில் பயங்கர டிராஃபிக்கு, ரொம்ப கஷ்டம்தான். அது நைட் டைம்லாம் உங்களுக்கு நைட்டு வந்து மேக்ஸிமம் அந்த விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் மீடியம் ஸ்பீடில் போவோம், ஒன்றும் வேகமாக போகலாங்க. மீடியமாக அப்படியே thanjavur போய் சேர்ந்துருவோம் சரிங்களா. மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நிறையா. ஏன்னா இங்கே ரோடெல்லாம் ஈரமாக இருக்குது பயங்கரமாக. இங்கெல்லாம் பேஞ்சிருக்கு, மழை பெஞ்சிருக்கு. இப்போ நம்ம திருக்கோயில் தாண்டியாச்சுங்க. திருக்கோயில் தாண்டி அப்படியே டுவர்ட்ஸ் பெரம்பலூர் தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் அப்படியே பெட்ரோல் போடணும்னு பார்த்தோம். இங்கே பாருங்கள், மணி என்னாச்சு இப்போ வந்து ஏழு ஐம்பதாச்சு. பங்கில் யாருமே காணோம். பார்த்து வருங்க, கேஸ் அடிக்குதான்னு பார்ப்போம். இன்னும் கேஸ் சவுண்டு வரல.
ஆ இன்னும் எதுவும் இல்லைங்க.
சரி ஓகே ஓகே,
எவ்வளோங்க?
உங்கள் அறைக்கு போடுங்க.
மூவாயிரம் ரூபாய்க்கா?
என்னன்னா சில சமயம் திறந்தோம்னா அப்படியே சருன்னு கேஸ் அடிக்கும், அதான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஓ.
அதுக்கு தான் பார்த்தேன். நல்லா டீசல் அடிச்சாச்சுங்க. டேங்க் ஃபுல்லாக அடிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே எப்பொழுதும் நல்லா எம்டி ஆக்கி தான் வந்து டீசல் போடுவேன். சாரி பெட்ரோல் பெட்ரோல் போடுவேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும்போதே போட்டாச்சு. அதனால் வந்து அந்த சவுண்டு வரல. அது நல்லா எம்டி ஆக்கி போடும்போது என்னாச்சுன்னா அந்த புஷ்ஷு சவுண்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த சவுண்டு வரல, பரவாயில்ல. சவுண்டு வரும் அந்த கம்பெனியில் கேட்கலான்னு பார்த்தேன். இந்த வீடியோ காமிச்சு கேட்போன்னு பார்த்தேன். நம்ம நேரம் அதாவது ரொம்ப எம்டி ஆக்கணும், எம்டி ஆக்கி ஓட்டினோம்னா அந்த கேஸ் வரும் போல இருக்குது, கேஸ் ஃபார்ம் ஆகும் போல இருக்குது. அதனால தான் சவுண்டு வந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு தடவை நிறைய தடவை சவுண்டு வந்துச்சு. அதனால் நம்ம இப்போ கொஞ்சம் பெட்ரோல் வச்சுட்டு ஓட்டினோம். அதனால் வந்து கொஞ்சம் சவுண்டே வரல சுத்தமாக, கேஸ் அந்த சவுண்டு வரல. சரி வாங்க அப்படியே நம்ம மூவ் பண்ணுவோம். இதுக்கப்புறம் வந்து thanjavur தான் ஸ்டாப் வந்து, வேறு எங்கேயும் ஸ்டாப் கிடையாதுங்க. சரிங்களா? ஓகே மக்கள்ஸ், நம்ம அப்படியே thanjavur கிட்டே வந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம ரீச் ஆகலாம் thanjavur வந்து. மணி என்ன ஒரு பத்தே கால் ஆகுது இப்போ வந்து. நம்ம நைட் டைமில் உங்களுக்கு அதனால வந்து லேட் ஆகிடுச்சு. நம்ம ஒரு ஆறு மணி நேரம் கணக்கு பண்ணோம். ஒரு மூணு இருபதுக்கு என்னமோ வண்டி எடுத்தோம் அங்கேருந்து. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸோட வந்துடாலும் பார்த்தோம். ஒன்று நைட்டு வந்து உங்களுக்கு இந்த விசிபிலிட்டிஸ் இருக்காது லைட்டில் வந்து உங்களுக்கு அவ்வளோவா. நம்ம லைட் கொஞ்சம் பவர் கம்மி தான். அந்த லைட் வந்து எக்ஸ்ட்ரா லைட் வச்சா தான் கொஞ்சம் வந்து பவர் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா லைட் வச்சோம்னா உங்களுக்கு வந்து அந்த அழகை கெடுத்துரும் அப்படியே. இன்னொன்று ஈவினிங் டைமில் உங்களுக்கு பீக் ஹவர் நல்லா டிராஃபிக்கு, அதனால் கொஞ்சம் அப்படியே டிலே ஆகிடுச்சு. நல்லா ஒன் ஹவர் லேட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட. ஆமாம், இதை போகலாம்னு வச்சுங்க வண்டி அழுத்திட்டு வந்துடும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு. மேனுவலு சரன்னு போகலாம். அதில் வந்து இது ஆட்டோமேட்டிக்கில் கொஞ்சம் எல்லாம் அந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. ஏழுமலையான் கூப்பிட்டாரு, நம்ம போனோம். நல்லா தரிசனம் முடிஞ்சிச்சு. கூட்டமே இல்லை. ஏன் தான் அடிச்சு அடைச்சாங்கன்னு தெரியல. நம்மளை வந்து ஒரு இடத்துல அடைச்சி போட்டாங்க அப்படியே அந்த இதில் வெயிட்டிங் ஹாலில். அப்புறமேல தான் தெரிஞ்சு ஃப்ரெண்டு ஒருத்தர்ட்ட கேட்டேன், எதுக்காக அடைச்சாங்கன்னா அந்த ஃப்ரீ தரிசனம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அடைச்சிட்டு அந்த ஃபுட்டு கொடுக்குறாங்களே அதெல்லாம் அந்த டொனேஷனாக வர இது சாப்பாடு எல்லாமே பக்தர்கள் போடுற சாப்பாடு எல்லாமே அது பக்தர்கள் போடுறாங்க பணம், அதோட க இதுதான் வந்து டொனேஷனாக வந்து சாப்பாடு போடுறாங்க நமக்கு வந்து. என்ன ஒன்றுன்னா அதை வந்து சாப்பிட்ணும், அது வீணாக போயிடக்கூடாதுன்னு தான் அந்த இடத்துல வந்து நம்மளை லாக் பண்ணி வெயிட்டிங் ஹாலில் போட்டு ஒரு ரெண்டரை மணி நேரம் கிட்டத்தட்ட வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் வந்து விட்டாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தரிசனமாக இருந்துச்சு. நல்லா ஓரளவுக்கு ஜம்முன்னு போயிட்டு வந்தாச்சு. அடுத்தது இன்னொரு தடவை நல்லா போகணுங்க, போய் ஒரு நாலு நாள் தங்கணும்.
போயிட்டு ஜாலியாக அங்கே நிறையா கோயில் இருக்குன்றாங்க. ஏதோ சிவன் கோயில் இருக்குன்னாப்புல, ஃப்ரெண்டு வந்தாப்புல வர சொன்னாப்புல. சிவன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் உருவானது, சிவனுக்கு ஃபஸ்ட்டு சிலையும் அங்கே தான் வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதேமாதிரி அந்த சிவன் சிலை இருக்குல்ல, அது வந்து வேற்று கரக கற்கள் இருக்குல்ல, அதில் செஞ்சதாக சொல்கிறாப்புல. என்னென்னு தெரியல, நிறையா இருக்குன்னு சொல்கிறாப்புல. அடுத்து அங்கே ஃபேமஸ் ஃபுட்டு ஃபேமஸாக என்னென்ன இருக்குது அதெல்லாம் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபேம திருப்பதி, அப்புறம் அது திருப்பதி அவுட்டர்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் அடுத்த இதெல்லாம் நம்ம போகும்போது பொறுமையாக உட்காந்து நாலு நாள் போடுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் பதினாலு, நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு. நமக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு கொடியேற்ற போகிறோம். கொடியேற்றினா என்ன, நம்ம சும்மா அப்படியே கூட நிற்போம், அவ்வளோதான், கெஸ்ட்டு கிடையாது. அதனால் வந்து டைட்டான ஷெடியூலு. அதனால திருப்பி நம்ம இங்கே வந்துட்டோம் வேகமாக. இல்லைனா வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் அங்கே இருந்திருப்போம், திருப்பதியிலே வந்துட்டு ஜம்முன்னு இருந்திருக்கலாம். நல்ல ஒரு பக்காவாக இன்னும் நிறைய வீடியோ போட்டிருக்கலாம். பரவாயில்ல விடுங்க, அடுத்த தடவை நம்ம போயிட்டு பக்காவாக வீடியோ போடுவோம். இந்த தடவை வந்து நல்ல தரிசனம் நமக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு, எல்லாமே பக்காவாக முடிஞ்சிச்சு. சரிங்களா? இந்த ட்ராவல் இந்த ட்ராவல் வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.